Hi friends, welcome to Sanjana Samayal. Sanjana Samayal இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈரல் குழம்பு. ஈரல் குழம்பு வச்சு மூளை ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சரின்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா? தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம், மிளகு, முந்திரி பருப்பு, தேங்காய், இஞ்சி இலைப்பொடி பேஸ்ட். வாங்க இது எல்லாமே வந்து அப்படியே சட்டியில் போட்டு வதக்கி மொதல் எடுத்து வச்சுக்கிறணும். வதக்கி அதை அரைக்கணும். சோம்பு, சீரகம், மிளகு, முந்திரி பருப்பு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரட்டும். வரவா அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே வந்து தேங்காய் வதங்கும். அதை ரொம்ப தேங்காயெலாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே இருந்தால் போதும். இப்போ அதை ஆற வச்சு அரைச்சிக்கிடுவோம். இப்போ இதிலே கொஞ்சம் இஞ்சி இலைப்பொடி பேஸ்ட்டையும் போட்டுருவோம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சுக்கிடுவோம். குழம்பு எப்படி வைக்கிறோன்னு பார்ப்போம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிப்போம். நல்லெண்ணெய், குழம்பு, கிராம்பு, அன்னாச்சிப்பூ எல்லாம் போட்டு தாளிச்சுக்குவோம். இப்போ அதில் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். இப்போ தக்காளி போட்டுக்குவோம். இது வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்குவோம். கல் உப்பு. உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசால் பொடி போட்டுப்போம். முதல்ல கொஞ்சம் தனி மிளகா பொடி போட்டுப்போம். எண்ணெயில் போட்டிங்கன்னா அப்படியே குழம்பு லாஸ்ட்டாக க எண்ணெய் கட்டி வரையில் அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். அதான் தனி மிளகா பொடி எண்ணெயில் போட்டணும். இப்போ மட்டன் மசாலா, இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை போட்டுருவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருவோம். இப்போ இதோட ஈரல் வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இப்போ பார்த்துட்டு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஈரல் குழம்பு கொதிச்சுக்கிட்டுருக்கு. அடுத்து நம்ம மூளை ஃப்ரை பார்த்துக்குவோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இப்போ தக்காளி போட்டுக்குவோம்.
இப்போ கொஞ்சம் இஞ்சி அப்படி பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். வெங்காயம்லாம் மொறு மொறுன்னு வரணும் அவசியம் இல்லை. இது மூளைக்கு வைக்கிறதுனால அரைப்பு அரைப்பாக தான் போதும். அரைவேக்காடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நல்லா வதங்கணும். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுப்போம். அப்புறம் கொஞ்சம் மட்டன் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் தனி மிளகா பொடி. எல்லாத்தையும் நல்லா வதக்கி இப்போ மூளை க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ அதை போட்டுக்கலாம். அப்படியே பூ போல் கிண்டி விடணும். சாஃப்டானதில். இப்போ பெப்பர் தூள் போடுவோம். அப்படியே பூ மாதிரி சிம்மில் வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சா மூளை ரோஸ்ட் ரெடி. இப்போ மூளைக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே அரைக்கிற வேண்டியதான் சார்.
மூளை ரெடி. இங்கிட்டு ஈரல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணலாம். அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா இந்த மாதிரி எண்ணெய் கட்டி வந்துடும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணலாம். மூளை ரோஸ்ட்டு, ஈரல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sanjana samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.